இலஞ்சி ராமசுவாமி பிள்ளை மேல்நிலைப் பள்ளியினுடைய மாணவ செல்வங்களினுடைய
அவங்க நின்றுக்கிட்டே இருப்பாங்க.
ஓவிய திறமையை வெளிக்காட்டும் நிகழ்ச்சி.
இல்லைன்னா நீ என்ன பண்ணுதுன்னா எடுத்து ஒரு போட்டோ எடுத்துட்டு நீ பாரு, என்னைய பாரு, எடுத்து முடிச்சு கை கால்.
அதாவது ஒரு ஐந்து நிமிடங்களில் ஒரு அற்புதமான தன்னுடைய ஓவிய திறமையை வெளிப்படுத்தி நமக்கு உணர்த்த வருகின்றார்கள் இலஞ்சி ராமசுவாமி பிள்ளை மேல்நிலைப்பள்ளி மாணவ செல்வங்கள். அந்த பள்ளி ஓவிய ஆசிரியர் திரு கணேசன் அவர்கள் அவர்களை பயிற்றுவித்து அழைத்து வந்துள்ளார்கள். அவர்களுக்கும் அந்த மாணவ செல்வங்களுக்கும் நமது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் தென்காசி மாவட்ட பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொஞ்சம் உள்ள இன்றைய பள்ளிக்கல்வித்துறையினுடைய இறுதி நிகழ்ச்சி. இந்த போட்டிகளில் இந்த நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற அனைத்து பள்ளிகளுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு. நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. அதாவது அது அந்த மாணவ பிள்ளைகளினுடைய பெயர்களை எழுதி அந்த பாராட்டு சான்றிதழில் மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுடைய கையொப்பம் பெற்று நாங்கள் பின்னர் வழங்குவோம். தயவு செய்து அந்த பொறுப்பாசிரியர்கள் நமது முதன்மை கல்வி அலுவலகம் மூலமாக நியமிக்கப்பட்டுள்ள அந்த விழாவுக்கான பொறுப்பாசிரியர்களை தொடர்பு கொண்டு தயவு செய்து அந்த மாற்றுச் சான்றிதழை சாரி பாராட்டுச் சான்றிதழை பெற்று மாணவ செல்வங்களுக்கு உங்களுடைய வழிபாட்டு கூட்டத்தில் வழங்கி அந்த பிள்ளைகளை பாராட்டும்படி நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே.
உழைத்து வாழ்ந்தோம், உழைத்து வாழ்வோம்.
தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியா. போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா. ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும்.
ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும்.
தொல்காப்புகள் தொல்காப்பியமும் ஒப்பற்ற குரல் கூறும் உயர் பண்பாடு. ஒலிக்கின்ற சிலம்பும் மேகலையும் சிந்தாமணியுடனே வளையாபதி குண்டலகேசியும்.
கம்பநாட்டாழ்வாரும் கவியரசியவை நல்லாலும் எம்மதமும் ஏற்று புகழ்கின்ற என் மதமும் ஏற்று புகழ்கின்ற எத்தனையோ ஆயிரம் கவிதை நிலை வார்த்தரும். தாடே அனைத்துக்கும் வித்தாக விளங்கும் மொழி.
அகமென்றும் புறமென்றும் வாழ்வை அழகாக வகுத்தளித்து ஆதி அந்தமில்லாது இருக்கின்ற இனிய மொழி. ஓதி வளரும் உயிரான உலக மொழி. ஓதி வளரும் உயிரான உலக மொழி. நம் மொழி நம் மொழி அதுவே.
செம்மொழியான தமிழ் மொழியா தமிழ் மொழி தமிழ் மொழி தமிழ் மொழியா.
தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழி காட்டும் அன்பு மொழி. ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா.
ஹலோ ஹலோ, ஆகா அற்புதம், என்ன அழகு! நமது ராமசுவாமி பிள்ளை இலஞ்சி ராமசுவாமி பிள்ளை மேல்நிலைப்பள்ளியைச் சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கு பாராட்டுக்கள். வடக்கிலிருந்து முதல் ஓவியம் நமது மாண்புமிகு தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயா திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். இரண்டாவது ஓவியம் நமது மறைந்த முன்னாள் முதல்வர் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களினுடைய புகைப்படம். அதுக்கு அடுத்த ம நடு நடுவில் இருக்கக்கூடிய மூன்றாவது புகைப்படம் நமது இன்றைய முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா திரு மு க ஸ்டாலின் அவர்களினுடைய புகைப்படம். அடுத்த படம் இன்றைய தமிழக நாட்டினுடைய துணை முதல்வர் ஐயா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய புகைப்படம்.
பார்க்கவங்களையும்.
அடுத்த படம் மரியாதைக்குரிய நமது தென்காசி மாவட்ட ஆட்சியர் ஐயா திரு கமல் கிஷோர் ஐயா அவர்களினுடைய புகைப்படம். அற்புதமாக வரைந்த மாணவர்களுக்கு கரவொலி எழுப்பி பாராட்டலாமே. அதாவது அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் கைவண்ணங்களில் வரைந்த அந்த குற்றால இயற்கை காட்சியையும் ஒருங்கே, ஏன்னா எல்லா ஓவியத்தையும் இங்கே வைத்து வரைய நேரமில்லாத காரணத்தினால் நாம் கேட்டிருந்தோம். அதன்படி பள்ளியில் வைத்து வரைந்து அந்த ஓவியத்தை, குற்றால இயற்கை காட்சியினுடைய ஓவியத்தையும் காண்பித்து சிறப்பிக்கின்றார்கள். இந்த அற்புத ஓவியத்தை வரைய பயிற்றுவித்த அந்த பள்ளியினுடைய ஓவிய ஆசிரியர் திரு கணேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களோடு அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களையும் நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் பாராட்டி கௌரவிப்பார்கள். மாண்புமிகு தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்களுடைய புகைப்படம், மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களுடைய புகைப்படம், அடுத்து தற்போதைய தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய புகைப்படம், அடுத்தபடியாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஐயா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய புகைப்படம், மரியாதைக்குரிய நமது தென்காசி மாவட்ட ஆட்சியர் ஐயா திரு கமல் கிஷோர் அவர்களினுடைய புகைப்படத்தை ஓவியமாக இந்த சிறு வயதிலே பள்ளி பருவத்திலே அற்புத ஓவிய திறமையை வளர்த்து கொண்டுள்ள மாணவ செல்வங்களை பாராட்டுகின்றோம். இந்த பள்ளியிலிருந்து இரு மாணவர்கள்
எடுக்க வேண்டாம போட்டா அவங்க போஸ் வைக்கணும்னா ஆ அப்படியே நின்றுட்டே இருந்தோம்னா அவ்வளோதான்.
மாநில அளவிலான ஓவியத்திற்கான கலை இளமணி விருதை பெற்றுள்ளார்கள். அதில் ஒரு மாணவி நிலோஃபர் என்ற மாணவி இந்த நம்ம தமிழக முதல்வருடைய ஓவியத்தை வரைந்து சிறப்பித்துள்ளார்கள். இத்தனை மாணவர்களும் இத்தனை மாணவர்களுடைய இந்த ஓவிய திரைக்கு காரணமான திறமைக்கு காரணமான இந்த நிலோஃபர், அந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களை வரைந்த அந்த நிலோஃபர் என்ற மாணவி மாநில அளவிலான ஓவியத்திற்கான சிறப்பு விருது கலை இளமணி விருதை பெற்றுள்ளார். அந்த நிலோஃபர் என்ற மாணவியை நமது முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் பாராட்டி கௌரவிக்கின்றார்கள். அத்தனை மாணவர்களுமே நிலோஃபர் என்ற மாணவி நமது குற்றால சாரல் விழா அரங்கிலே பெருமைப்படுத்தப்படுகிறார். அத்தோடு அனைத்து மாணவ செல்வங்களுமே அடுத்தடுத்த விருதுகள் பெற தகுதியுடைய மாணவர்களாக திகழ்கின்றார்கள். அந்த மாணவர்களுக்கும் தமிழக அரசினுடைய அந்த ஓவிய மாநில விருது கிடைக்க வேண்டும் என இந்த மேடை வாழ்த்துகின்றது. குற்றால சாரல் திருவிழா வாழ்த்துகின்றது. நமது மாவட்ட நிர்வாகம் வாழ்த்துகின்றது. நமது மாவட்ட பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் வாழ்த்துகின்றார்கள். அவர்களை பாராட்டி மகிழ்கிறோம். நமது தென்காசி மாவட்ட பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக வாழ்க வளர்க, மென்மேலும் பல திறமைகளை வளர்த்து வெற்றியை பெருக்கிக் கொள்க என அன்போடு கேட்டுக்கொண்டு அந்த திறமையை வளர்த்த அடுத்த அந்த பள்ளியினுடைய ஓவிய ஆசிரியர் அவர்களுக்கு
தனித்தனியாக வச்சு எடுத்துருக்கோம்.
இத்தகைய திறமை மிகு மாணவர்களை வளர்த்தெடுத்த அந்த பள்ளியினுடைய ஓவிய ஆசிரியர் திரு கணேசன் அவர்களுக்கு நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி பாராட்டி சிறப்பிப்பார். இத்தனை திறமை மிகு மாணவர், அதாவது வருடம் வருடம் ஒரு ஒரே மாணவர்கள் இல்லை, அடுத்த ஆண்டு வரக்கூடிய மாணவர்களையும் அந்த அளவுக்கு பயிற்றுவிக்கின்றார். அதாவது இப்போ நேற்றைய தினம் ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி நடந்த பள்ளிக்கல்வித்துறை நிகழ்ச்சியில் நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் மேடைக்கு வந்தவுடனே மேடை முன்பு அமர்ந்து பார்த்த உடனே ஒரு ஐந்து நிமிடத்தில் அம்மாவுடைய புகைப்படத்தை அச்சு அசலாக வரைந்து கொடுத்தார்கள். அத்தகைய திறமைமிகு மாணவர்களை உருவாக்கிய அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருக்கும் அந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் அந்த பள்ளியினுடைய ஓவிய ஆசிரியர் திரு எம் கணேசன் அவர்களுக்கும் நமது தென்காசி மாவட்ட பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாகவும் தென்காசி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் குற்றல் குற்றால சாரல் திருவிழாவின் சார்பாகவும் நினைவு பரிசு வழங்கி நமது மான மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் கௌரவிக்கின்றார்கள். அவர்களை மனதார நமது சாரல் திருவிழா பாராட்டுகின்றது. அந்த ஆசிரியர் மென்மேலும் பல மாணவ செல்வங்களை ஊக்குவித்து ஓவிய திறமைகளில் பல விருதுகளை பெற அவர்களுக்கு உறுதுணையாக செயல்பட நல்ல ஆயுளை இறைவன் தர வேண்டும் என மாவட்ட கல்வித்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெடியா?
சார் தூக்கி பிடிக்க சொல்லு கொஞ்சம்.
அப்பா இன்னும் கொஞ்சம் ஆயிட்டா ஆ ஃபேஸ் மறைக்க கூடாது, ஓகேவா?
போட அது அவன் இங்கெல்லாம் வரணும். சரி ரைட்டு,
லைட்டாக சைடில் வா, கொஞ்சம் நெருங்கி.
தூக்கி பிடி, தூக்கி இன்னும் நல்லா நீ உட்காரு, நல்லா உட்காரு.
ஆ ஓகே ஃபைன். தம்பி நீ நீ கீழே உட்காரு, நீ கீழே உட்காரு, கீழே உட்காரு.
இந்த பையன் நீ தான், நீ தான் உட்காரு.
ஆ அப்படி நீ அந்த பையன் மட்டும் இங்கிட்டு வா.
ஆ அப்படி உட்காந்துரு. ஓகே.
அவங்க ரெண்டு பேர் பின்னாடி இங்கே வாடா, இங்கிட்டு வாடா, இந்த பக்கம் வந்து. ஆ க்ளோஸ் ஆ, க்ளோஸ் ஆ, க்ளோஸ். கொஞ்சம் முன்னாடி முன்னாடி வா, முன்னாடி வாடா. ஆ ஓகே ரெடி. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, எல்லாரும் இங்கே பாரு. அப்படியே இரு, அப்படியே இரு.
ஹலோ.
ஏ முன்னாடி உள்ள வர. ஆ okay madam.
அடுத்தபடியாக ஒரே ஒரு நிகழ்ச்சி ஒன்று. நமது சாரல் திருவிழாவின் சார்பாக பள்ளி குழந்தைகளுக்கிடையே நடைபெற்ற கட்டுரை போட்டியில் ஒன்பது மற்றும் பத்து வகுப்புகளுக்கு இடையிலான மாணவ செல்வங்களில், அதாவது முதல் பரிசு கட்டுரை போட்டியில் கோ ஹெபினா அரசு உயர்நிலைப்பள்ளி பொய்கை. இந்த மாணவி இரண்டு தினங்களுக்கு முன்னர் நமது சாரல் திருவிழாவின் சார்பாக பள்ளி மாணவ செல்வங்களுக்கிடையே அனைத்து வகை போட்டிகள் நடத்தப்பட்டது. கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி, பேச்சு போட்டி, பாடல் போட்டி. அதில் இந்த மாணவி அன்னைக்கு வர இயலவில்லை. அந்த மாணவி அன்னைய அன்றைய தினம் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் கு- குற்றால தா சாரல் திருவிழாவின் சார்பில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடத்தப்பட்ட அந்த கட்டுரை போட்டியில் அரசு உயர்நிலைப்பள்ளி பொய்கையைச் சேர்ந்த மாணவி ஹெபினா என்பவர் முதல் பரிசை ஒன்பது மற்றும் பத்து வகுப்பு மாணவர்களுக்கிடையான பிரிவில் வெற்றி பெற்றார்.